வணக்கம். பிஎம் கிசான் சம்மன் நிதி யோஜனாவின் ஒரு முக்கிய அப்டேட் பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிஎம் கிசான் சம்மன் நிதி யோஜனா, அதாவது விவசாயிகளின் நலனுக்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் பல திட்டங்களில் இந்த பிஎம் கிசான் சம்மன் நிதி யோஜனா அப்படிங்கிறது மிகவும் பிரபலமான ஒரு திட்டமாக இருக்கு. இந்த பிஎம் கிசான் சம்மன் நிதி யோஜனா இருக்கு இல்லையா, இது மூலமா பார்த்தீங்கன்னா பயனடைந்து வரும் விவசாயிகளுக்கு ஒரு முக்கிய அப்டேட் ஒன்று நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இந்த பதிவில் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். இந்த பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா திட்டத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஒன்று செய்யப்பட்டிருக்கு. சில அத்தியாவசிய பணிகளை செய்ய செய்து முடிக்காவிட்டால் பார்த்தீங்கன்னா இந்த பிஎம் கிசான் தவணையை பெறுறதுல மிகவும் சிக்கல்கள் வந்து விவசாயிகளுக்கு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த தவணையை பெறுறதுக்கு சில ஆவணங்கள் மிக முக்கிய அவசியமாக காணப்படுது. அவற்றில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, விவசாய ஐடி அப்படின்னு சொல்லக்கூடிய விவசாயிகள் அடையாள அட்டை இருக்கு இல்லையா, அது மிகவும் முக்கியமான ஒன்றாக வந்து இப்போதைக்கு வந்து திகழ்கிறது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த விவசாய அடையாள அட்டை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது விவசாய அடையாள அட்டை அப்படிங்கிறது ஒரு விவசாயியோடைய டிஜிட்டல் அடையாளம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இது விவசாயிகளுடைய நிலம், பயிர்கள், உரங்கள், கால்நடை வளர்ப்பு மற்றும் வருமானம் தொடர்பான தகவல்களை மொத்தத்தையும் இது வந்து வச்சிருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த அடையாள அட்டை பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரி கிசான் திட்டத்தின் கீழ் பலன்களை பெற பயன்படுத்தப்படுது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஸோ இதன் மூலயமா பல நன்மைகள் வந்து கிடைக்கப்படுது. இந்த உரங்கள், அதாவது மானியங்கள் சரியான அளவில் வழங்கப்படுறதை உறுதி செய்யறதுக்கும் இந்த கிசான் கிசான் அட்டை வந்து தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் பயிர் காப்பீட்டில் வெளிப்படை தன்மையை கொண்டு வரதுக்காகவும் இந்த விவசாய அடையாள அட்டை வந்து தேவைப்படுது. போலியான விவசாய பதிவுகளை தடுக்கிறதுக்காகவும் இந்த விவசாய அடையாள அட்டை அப்படிங்கிறது மிகவும் அவசியமாக தேவைப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அட்டையை பெறணும் அப்படின்னா உங்களுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா விவசாய அடையாள அட்டை உருவாக்க சில ஆவணங்கள் வந்து தேவைப்படுது. என்னன்னா அதில் முக்கியமாக ஆதார் அட்டை இருக்கு இல்லையா, அந்த ஆதார் அட்டை, ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் நம்பர், நில ஆவணங்கள் மற்றும் குடும்ப அடையாள அட்டை அல்லது ரேஷன் அட்டை, இது எல்லாமே ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஸோ இதெல்லாம் இருந்தால் மட்டும் தான் உங்களால் இதை வந்து கிரியேட் பண்ண முடியும். அரசாங்கத்துடைய அறிவுறுத்தலின்படி பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து மாவட்ட வட்டத்திலையும் சரி முகாம்கள் ஏற்பாடு செய்யப்படுது. அது மட்டும் இல்லாமல் அங்கங்கே விவசாயிகள் தங்கள் அடையாள அட்டையை எளிதாக வந்து பெற முடியும் அப்படிங்கிறாங்க. இ சேவை மையம் மூலியமாகவும் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ ஆன்லைன் மூலியமாக இந்த விவசாய ஐடியை நீங்கள் எப்படி உருவாக்குறது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணால் விவசாயிகள் முதலில் தங்களுடைய மாநிலத்துடைய உங்கள் நம்ம மா அந்தந்த மாநிலத்துக்கு அக்ரிஸ்டாக் போர்ட்டல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த அக்ரிஸ்டாக் போர்ட்டலுக்குள்ளே நீங்கள் ஃபஸ்ட்டு போகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதிய பயனரை உருவாக்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது கிரியேட் நியூ யூசர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் எண்ணை கரெக்டாக அந்த இடத்துல நீங்கள் இன்சர்ட் பண்ணணும். பண்ணதுக்கு அப்புறமா உங்களுடைய கேஒய்சி செயல்முறையை வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதை படித்து பார்த்துட்டு அந்த ப்ளூ அந்த டிக்கெட் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு சமர்ப்பிக்க கொடுத்துடணும். உங்கள் ஆதாரோட இணைக்கப்பட்ட மொபைல் எண், உங் மொபைல் எண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஓடிபி ஒன்று உங்களுக்கு அனுப்ப அனுப்புவாங்க.
அந்த ஓடிபியை நீங்கள் உள்ச இன்செர்ட் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு புதுசாக ஒரு பாஸ்வேர்டு ஒன்று கொடுப்பாங்க. அதை வந்து கடவுச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பாஸ்வேர்டு வச்சுக்கிட்டு தான் நீங்கள் என்ன பண்ணுற மாதிரி இருக்கும்னா அடுத்தடுத்து இந்த ஐடிக்குள்ளே நீங்கள் வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் இந்த விவசாய அடையாள அட்டைக்கான பதிவு செயல்முறை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். விவசாயிகள் பார்த்தீங்கன்னா தங்கள் பயனர் ஐடி அல்லது கடவுச்சொல், அதாவது உங்களுடைய யூசர் ஐடி உங்களுடைய பாஸ்வேர்டு ரெண்டையும் யூஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் நீங்கள் என்னன்னா போர்ட்டலுக்குள்ளே லாகின் பண்ணி உள்ளே போய்க்கணும். உள்ளே போனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அதுங்க அங்கே ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் வந்து சரி பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் அனைத்தையும் அதில் வந்து கொடுக்க சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அதை ஃபஸ்ட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்புறம் நீங்கள் விவசாயிகளுடைய டைப், அதாவது நீங்கள் வந்து உரிமையாளர் அப்படிங்கிற மாதிரி அந்த ஓனர்னு ஒரு டைப் இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கணும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் உள்ளே போனதுக்கு அப்புறமா அந்த இடத்துல வந்து உங்களுடைய பேங்க் டீடைல்ஸ் கேட்கும். அதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறீங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபார்மல் டைப் கேட்குது. நீங்கள் ஓனர்னு செலக்ட் பண்ணுறீங்க. செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா ஃபெச் லேண்ட் டீடைல்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதாவது நில விவரங்களை பெறுன்னு அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுடைய லேண்ட் சம்பந்தமான எல்லா தகவலையும் அங்கே வந்து நிரப்ப சொல்லியிருப்பாங்க. நிலம் சம்பந்தமாக தொடர்பான எல்லா தகவலையும் இந்த இடத்துல நீங்கள் வந்து கொடுத்துடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களிடம் ஒன்றுக்கு மேற்பட்ட நிலங்கள் இருக்குது அப்படின்னா அதோடைய மொத்த டீடைல்ஸுமே இந்த இடத்துல நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். எல்லா தகவலையும் நீங்கள் சரியாக கொடுத்ததுக்கு அப்புறமா ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிட்டு அதுக்கு ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதாவது சமூக பதிவேடு சோசியல் ரெஜிஸ்ட்ரி அப்படின்னு இருக்கும். அந்த பாக்ஸை நீங்கள் ஓப்பன் பண்ணணும். பண்ணதுக்கு அப்புறமா உங்களுடைய குடும்ப அடையாள அட்டை அல்லது ரேஷன் அட்டையுடைய விவரங்களை அந்த இடத்துல நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஃபில் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா துறை ஒப்புதல் பிரிவில் அப்படின்னு இருக்கும். அந்த ஆப்ஷனில் போயிட்டு வருவாய்த்துறையை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சம்மத பெட்டி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த பாக்ஸை நீங்கள் டிக் பண்ணிட்டு டிஜிட்டல் முறையில் கையொப்பமிடுறீங்க அப்படின்னு அர்த்தம். அந்த பாக்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு உடனே என்ன பண்ணலாம்னா சப்மிட் கொடுத்துடலாம். ஓகேவா? போல் இந்த பிஎம் கிசான் இருபத்தி இரண்டாவது இன்ஸ்டால்மெண்ட் வந்து எப்போ கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினும் நமக்கு இடையே இருக்குது. ஸோ இந்த பிஎம் கிசான் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ரூபாய் மூன்று சம தவணைகளாக ஆண்டு ஒன்றுக்கு விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் வந்து நிதி உதவி வந்து அளிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த பிஎம் கிசான் இருபத்தி இரண்டாவது தவணை பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வாரத்தில் விவசாயிகளுக்கு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. பட் ஆனால் அது வந்து மாற்றம் அடையலாம். ஏன்னா இது வந்து அரசாங்கத்துடைய அதிகாரப்பூர்வமான தேதி வந்து அறிவிக்கப்படலை அப்படிங்கிறதுனால மேக்ஸிமம் இந்த மந்த் லாஸ்ட்லேயோ அல்லது மார்ச் முதல் வாரத்திலேயோ கண்டிப்பாக வந்து இருபத்தி இரண்டாவது தவணை வந்து கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? நமக்கு அந்த டேட் அனௌன்ஸ் பண்ணாங்க, அது இருபத்தி ரெண்டாவது தவணை எப்போ போட போகிறாங்க அப்படிங்கிற டேட் நமக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தகவல் எனக்கு கிடைச்சது நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நன்றி.